ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, எல்லா ஊர்லேயுமே ஒவ்வொரு ரெசிபி வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்குங்க. இந்த ஊரில் வந்து எந்த ரெசிபி எடுத்தாலுமே ரொம்பவே ஸ்பெஷலாக தாங்க இருக்கும். அதில் நம்ம ஒரே ஒரு ரெசிபியை மட்டும் செய்வோம். காரைக்குடி ஸ்பெஷல் மண்டி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. காரைக்குடி ஸ்பெஷல் மண்டி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துருவோம். வெண்டைக்காய் 1/4 கிலோ. இதை வந்து கழுவாதீங்க, வளவளப்பு தன்மை வந்துடும். தொடச்சி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மொச்சை நைட்டே வறுத்து ஊற வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு 100 கிராம் டம்ளரில் எடுத்தேன். தக்காளி 1, புளி ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸ், அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன். இது எதுக்காக சேர்க்கிறோம்னாக்க அந்த மண்டி கெட்டி கொடுக்கறதுக்காக சேர்க்குறோம். வெங்காயம் 2, பூண்டு ஒரு 7 பல் பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 7 எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் கூட ஒரு 2 எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். மண்டிக்கு வந்து பச்சை மிளகாய் தான் டேஸ்ட்டே. இதில் வந்து மாங்காய் சேர்த்தும் பண்ணலாம். நான் இன்றைக்கி மாங்காய் சேர்க்காம பண்ணுறேன். கத்திரிக்காய், சுண்டல், மாங்காய் சேர்த்தும் மண்டி பண்ணலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் நீல சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டியாக கட் பண்ணிடாதீங்க. மண்டிக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து வளவளப்பு தன்மை போகிறதுக்காக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வதக்கி எடுத்துருவோம். கொஞ்சம் வதக்கிட்டு செஞ்சோன்னா அந்த வளவளப்பு தன்மை இருக்காது. இதில் வந்து உடனே உப்பு சேர்க்காதீங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேருங்க. உடனே உப்பு சேர்த்துட்டிங்கன்னா வளவளப்பு தன்மை கொஞ்சம் டக்குன்னு போகாது. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். சிம்மிலே வச்சுருங்க. சிம்மிலே வச்சு அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்க, நல்லாவும் வதங்கிருச்சு. அந்த வளவளப்பு தன்மையும் போயிருச்சு. இப்போ வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்குவோம். இது எதுக்காகனா அந்த வெண்டைக்காவில் போய் உப்பு கொஞ்சம் சேரும், அதுக்காக லைட்டாக வதக்கிடுவோம் ஒரு நிமிஷம். அதான் வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருவோம். இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் கடுகு உளுந்தம் பருப்பு 1 டேபிள் ஸ்பூன். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெந்தயம் சேர்த்தாச்சு. இப்போ பூண்டை சேர்த்துருவோம். பூண்டு கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும்.
வரமிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேன், பச்சை மிளகாய். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துருவோம். இதில் கருவேப்பிலை சேர்க்கும் போது ரொம்பவே வாசனை சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயத்தை சேர்த்துருவோம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துருவோம். தக்காளியை சேர்த்து கிண்டி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறமே தேவைப்பட்டால் லாஸ்ட்டில் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஒரு நிமிஷம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ புளி எடுத்து வச்சுருக்கோம்ல, புளியை வந்து அரிசி கழுவி அந்த தண்ணியில் தான் ஊற வைக்கணும். இங்கே பாருங்கள், ஒரு 2 டைம் அரிசியை கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு மூணாவது டைமும் ஒரு 5 நிமிஷம் அரிசியை ஊற வச்சிங்கன்னா தண்ணி வந்து இந்த மாதிரி வந்துடும், கொஞ்சம் வெள்ளையாக. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் புளியில் சேர்த்து பண்ணுங்க. மண்டிக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணியில் பண்ணும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை தண்ணியில் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. மண்டியோட ஸ்பெஷலே அரிசி கழுவுற தண்ணியில் பண்ணுறது தாங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் மொச்சையை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். இது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு வெண்டைக்காய் இதில் சேர்த்துருவோம். வெண்டைக்காவை சேர்த்துட்டு கிண்டி விடுங்க லைட்டாக. வெண்டைக்காய் உடையாமல் பொறுமையாகவே கிண்டி விடுங்க. இப்போ இதில் வந்து மசாலா சேர்த்துருவோம். இதுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து மண்டிக்கு சேர்க்கக்கூடாது. மிளகாய் தூள் மட்டும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துருவோம். மிளகாய் தூளும் மல்லியும் இதில் சேர்த்து அரைச்சது தான், அதனால் நான் ஒரே ஒரே மசாலா தான் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம்.
நல்லா வதக்கி விடுவோம். மண்டிக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்க்காம தாங்க பண்ணணும். அதனால தாங்க நான் மஞ்சத்தூள் எதுவும் சேர்க்கலை. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு வச்சுருவோம் சிம்மிலேயே. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு, அடியும் பிடிக்கல. நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதில் புளி தண்ணியை சேர்த்துருவோம். நான் புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3/4 பவுலு, அதை ஃபுல்லாக சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கிண்டி விடுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்காக வேகட்டும் புளியோட. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். பாருங்க, நல்ல புளி தண்ணியும் பச்சை வாசனை போய் நல்லா வெந்துருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தோம்ல, 1 டேபிள் ஸ்பூனு, அதை வந்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துருவோம். அரிசி மாவுனா வேறு எதுவும் இல்லைங்க, அக்கீட்டு தாங்க. அக்கீட்டை வந்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துருவோம். இது எதுக்காகனா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக, கெட்டி கிடைக்கிறதுக்காக. அது லைட்டாக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு தண்ணி வேணும்னா நான் கொஞ்சம் வேணால் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்து சாப்பாட்லேயும் இதை வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா தயிர் சாதம் கூட வந்து இதை வச்சு மண்டி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெல்லம் சேர்த்துருவோம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். வெல்லம் எதுக்காக சேர்க்குறோன்னாக்கா இந்த காரம் இந்த புளிப்பெல்லாம் பேலன்ஸ் பண்ணும். அதுக்காக புளி வந்து எதில் அதிகமாக நம்ம சேர்க்குறோமோ, புளிக்குழம்பு அதுக்கெலாம் வந்து இந்த மண்டி புளிக்குழம்புலாம் வந்து புளி கொஞ்சம் அதிகமாக சேர்ப்போம். அதுக்காக வெல்லம் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு புளிப்பு காரம் மூணுமே கலந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துருவோம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஃபைனலாக செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா எதுவும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான காரைக்குடி ஸ்பெஷல் மண்டி ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, காரைக்குடி ஸ்பெஷல் மண்டி எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Okay friends.